வந்தாய் போல் வாராதாய், வாராதாய் போல் வருவானே என்பது ஆழ்வார் பாசுரம். வந்தாய் போல் வாராதாய்னா வந்த மாதிரி இருக்கும், ஆனால் நீ வரலன்னு அர்த்தம். வருவாய் போல் வாராதானேன்னு. நீங்களாம் வடிவேலு சினிமா பார்த்துருந்தீங்கன்னா அவர் பொண்ணு பார்க்க போவார். அதில் நம்ம உறவின் முறைகள்லாம் வந்திருக்காக, மின்னலே வா அப்படின்னு டாயின்னு போவா. அதுக்கப்புறம் பொண்ணு சரியாகவே பார்க்கலேன்னுவாங்க. அந்த மாதிரி sivashankarbaba போன்றவர்கள்லாம் கோயிலுக்கு வந்தாலையும் வரலனாலையும் ஒன்றே தான். ஜனங்களுக்கு அதை பிடித்து கொள்ளுகிற புரிந்து கொள்ளுகிற உயரங்கள் வரணும். அப்போது I am not a physical presence, I am not a physical person, I am everywhere. உலகத்தில் எல்லா இடத்துலையும் நான் தான் இருக்கேன். இன்னும் சொல்லப்போனால் நேற்று 4 யாகம் பண்ணோம். ஏகாதச ருத்ர யாகம், சண்டி யாகம், அப்புறம் லக்ஷ்மி நரசிம்ம சுதர்சன யாகம், ராமாஞ்சநேய யாகம் எல்லாம் பண்ணுறோம். அந்த யாகத்தை ஃபோட்டோ எடுக்கிறாங்க. எல்லாத்துலேயும் நான் தான் வரேன், அந்த யாகங்களையும் நான் தான் வரேன். சந்தேகம்தான் இவர்கிட்ட ஃபோட்டோ இருக்கும், பார்த்துக்கோங்க. நான் வரேன்னா அழகாக என் கிராப்போட என் ஃபேஸோடு வர்றேன். நான் ஹியூமன் ஃபார்ம்லேயே வர்ற நெருப்பில் ராமருக்கு பதில் நான் வரேன். அந்த மாதிரி மிக உயரங்களை அடைந்த மகான்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். ஆனால் மக்களுக்கு அதை புரிந்து கொள்ளுகிற அளவுக்கு குவாலிட்டிஸ் வரல. ஏன்னா அவங்க லெவல் தான் அவங்களுக்கு. And it's very tough for you to reach our heights. அதனால் திருமூலர் சொல்கிறாரு, தன்னை அறிந்த பின் தலைவனை அறியலாம்ங்கிறார். நீ முதல்ல நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் உன்னோட பாஸ் யாருன்னு நீ தெரிஞ்சுக்கோ. தன்னை அறிந்த பின் தலைவனை அறியலாம். எனக்கு போன வாரம் கூட யாரோ ஒரு டாக்டர் அம்மா மெயில் அனுப்பிச்சாங்க. அவங்க சொன்னாங்க, நான் டயட்டிஷியன் நியூட்ரிஷன், நான் வந்து ஒரு காலத்தில் உங்கள் ப்ரோக்ராம் 1 2 பார்த்தேன். நீங்கள் அதில் என் கையில் சங்கு இருக்குது சக்கரம் இருக்குல்லாம் சொல்கிறீங்க, ரொம்ப ஈகோயிஸ்டிக்காக இருக்குது. அதனால் நான் உங்கள் ப்ரோக்ராம் பார்க்குறதையே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் போன வாரம் குழந்தைக்கு அட்மிஷனுக்காக வந்து பார்த்தேன், நீங்கள் இவ்வளோ பெருசாக சாதிச்சிருக்கிறீங்க, அதனால் திருப்பியும் உங்கள் யூடியூப் பார்த்தேன், இல்லை ஏதோ ஒரு பவர் இல்லாமல் இவ்வளோலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படின்னாங்க. இதுதான் 99.99% ஜனங்களுக்கு உள்ள பிரச்சனை.
இல்லாதவன் எங்கேருந்து சொல்லுவான்? அப்போ இருக்கிறவன் சொல்லுவான். நீ முதல்ல பார்க்க வேண்டியது என்ன பண்ணும்? அவர் சொல்கிறது நிஜம்தானா? அவர் கையில் நிஜமாகவே சங்கு சக்கரம், வேலு, மயில், மீன், வில்லு, அம்பு, திரிசூலம், மழு, இத்தனை கடவுளுடைய சின்னமும் இருக்குதா அப்படின்னு நீ பார்க்கணும். பார்க்காதே, ரொம்ப ஈகோயிஸ்டிக்காக அது அவர் பேசுறதுன்னா. You are not even try to understand or try to see whether it is there or not. எவ்வளோ பெரிய சங்கு இருக்குது, எவ்வளோ பெரிய சக்கரம் இருக்குது, நல்ல யோசனை பண்ணு. வெறும் சங்கு சக்கரமாக வச்சுன்னு இருக்கேன், முருகனுடைய வேல் மயில் வச்சுன்னு இருக்கேன், சிவனுடைய மழு, அம்பாளுடைய சூலம், ராமருடைய வில் அம்பு, என்ன இல்லை என் கையில்? காட்டிட்டு தானே சொல்கிறேன் நான். ராமாயணத்தில் ராமர் லட்சுமணன் வந்துன்னுக்குறாங்க. அப்போ சுக்கிரீவன் அனுமான் மலை மேலே நிற்கிறாங்க. சுக்கிரீவன் சொல்கிறான், வாலி நம்மளை அழிக்கிறதுக்கு யாரையும் அனுப்பிச்சிட்டான் பாருன்னு. ஆஞ்சநேயர் சொல்கிறார்ல, பாரு அவர் கையில் சங்கு சக்கர ரேகை இருக்குது, யார் கையில் சங்கு சக்கர ரேகை இருக்கோ அவங்க மகாவிஷ்ணு சொரூபம், அதனால நீ அவரை சந்தேகப்படாதேன்னு ஒரு பால பிரம்மச்சாரி மாதிரி பிராமணனாக போய் ஆஞ்சநேயர் ராமர்கிட்ட பேசுகிறாரு. அதெல்லாம் வேற கதை. அப்போ உங்கள் ராமாயணத்துப்படி யார் கையில் சங்கு சக்கரம் இருக்கோ அவங்க மகாவிஷ்ணு. இதை வேற நான் சொல்கிறேன், ஜனங்களுக்கு மண்டையில் ஏற்றுங்கிறதுக்காக ராமாயணத்திலேருந்து சொல்லி சங்கு சக்கரம் இருந்தால் அவங்க மகாவிஷ்ணு, ஆனானப்பட்ட ஆஞ்சநேயரே சொல்லியிருக்காரு. ராமாயணத்தில் வால்மீகி, துளசிதாசர் எல்லாரும் எழுதியிருக்கிறாங்க, எல்லாம் சொல்கிறோம். எதையுமே நீ கேட்க மாட்ட. ஆனால் இது ரொம்ப ஈகோயிஸ்டிக்காக இருக்குது, அதனால் எனக்கு உங்களை பிடிக்கல, உங்கள் ப்ரோக்ராம் பார்க்குறதே விட்டேன். நீ பார்த்தா எனக்கு என்ன பார்க்க கட்டி எனக்கு என்ன, உன் நன்மைக்காக நான் சொல்கிறேன். பகவத்கீதையில் 10வது சாப்டர் போல கிருஷ்ணர், நான் வந்து தேவசேனாபதிகளில் முருகன், நான் பருவங்களில் இளவேனில், நான் யானைகளில் ஐராவதம், குதிரைகளில் ஊர்துவரேதஸ், பசுக்களில் காமதேனு, இப்படி வரிசையாக சொல்கிறார். 10வது சாப்டர் பூராவும் தான் நான் இது, நான் இது, நான் இது, நான் இதுன்னு சொல்லிக்கிட்டே போகிறார். அப்போ உனக்கு கிருஷ்ணரை பிடிக்கலன்னா அவர் கிருஷ்ணர் இல்லாமையா போயிடுவார். அவர் கிருஷ்ணர் தான், அவர் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், உனக்கு புரியல, அது அவரோட தப்பு இல்லை. You don't understand, otherwise he said I am all these things. And யாருக்கு தன்னை பற்றி தெரியுமோ அவன் தான் சொல்லுவான். தன்னை எறிந்து இன்புறவே வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. அவனுக்கு தெரிஞ்சால் தானே அவன் சொல்ல முடியும், இல்லாதவன் எங்கேருந்து சொல்லிடுவான். பல விஷயங்கள் இருக்குது ஆன்மீகத்தில். ஜனங்க ஏமாந்து போகிறதுக்கும் எதிரிலேயே இருக்கிற ஒரு விஷயத்தை தெரியாமல் வந்து மிஸ் பண்ணுறதுக்கும் காரணங்கள் கடவுள் அல்ல, சித்தர்களும் மகான்களும் ரிஷிகளும் அல்ல, மக்கள். எதுக்களாலும் எடுத்த மொழியாலும் சோதிக்க வேண்டா, மிக்க பரந்துளன் ஜோதியான் புகின் அழகில்லை கிளக்க வேண்டானர். ஜோதி மாதிரி ஒரு மகானு, வெளிச்சம் இல்லாத இடம் ஏதாவது இருக்குமா? அதை போய் நீ என்னத்தை ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்க போகிற? அதனால் ஏதுக்களால் எடுத்த மொழியால் வாய்க்கு வந்த மாதிரி பேசாத, சோதிக்க வேண்டாம், ரிசர்ச் பண்ணாத. மிக்கு பரந்துளன் ஜோதியான் புகின் அழகில்லை கிளக்க வேண்டாம்.
அதான் sivashankarbaba போன்றவர்களுடைய நிலைமை. We know what we are doing, and if you want to be part of the successful bandwagon, it is your problem. If you don't like me or if you don't want to waste your time thinking I am too small a man and all these காவி கட்டின்னு சுற்றி இருக்கிற சாமியார்லாம் பெரிய ஆள் நினச்சா அங்கே போய் தொலை. என்ன அவங்களும் நாளைக்கு எங்கிட்ட தான் வந்து க்யூலே நிற்க போகிறானுங்க. நீ கும்பிடுற மகான்கள், நீ கும்பிடுற சாமியார்லாம் கூட உன்னோட க்யூவில் வந்து நிற்பாங்க. இதெல்லாம் நான் சொன்னால் திமிரு பிடிச்ச மாதிரி இருக்கா? ஆனால் நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான். போன வாரம் தான் நான் திமிரு பிடிச்சவன் சினிமா பார்த்தேன், விஜய் ஆண்டனி சினிமா பார்த்தேன். அதனால் நம்ம தான் அவனுக்கு லாபம். பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதை சொல்கிறார், நான் கால்களால் உண்கிறேன்றார். நான் ஒரு இன்டெக்ரல் பாட்டு, நான் காலில் கூட சாப்பிடுவேன், கையால் பார்ப்பேன் அப்படின்னு. ஐ ஒளி, ஒளிக்கு கண்ணு காலு வாய். இங்கே இருந்துக்கிட்டு அமெரிக்காவை பார்க்கலாம், அமெரிக்காவில் இருக்க நினச்சா இங்கே நமக்கு தெரியும். It's all possible. அதான் ஒரு பவர் கேம். அண்ட் உலகத்தில் யார் ரொம்ப நாள் உயிர் வாழணும்னு நினைக்கிறானோ அவங்களுக்கு ஒரு பவர் இருக்குது. நான் அதை யூஸ் பண்ணுறதில்ல. நவகண்ட பூஜைன்னு பேர். உடம்பு 9ஆக பிரித்து போட்டு அமாவாசை அன்னைக்கு திருப்பியும் ஒன்று சேர்த்துக்கணும். எனக்கு இந்த உலகத்தில் வாழணுங்கிற எண்ணமே இல்லை. வந்த வேலை ஆச்சு, இன்னும் 3 வருஷமோ 4 வருஷமோ டாட்டா காட்டி போயினே இருக்கலாங்கிற முடிவில் தான் இருக்கேன் நான். எனக்கு வாழ்கிறதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. என்ன பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டு நீ எத்தனை வருஷம் தானே இதே தான் பண்ணின்னு உட்காந்துருக்கோம். I am least interested in living like this.